வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
4 மாதங்களுக்கு பிறகு திருவெற்றியூர் மண்டல குழு கூட்டம் கூடியது. 173 தீர்மானங்கள் நிறைவேற்றம். திருவெற்றியூர் மண்டல குழு கூட்டம் கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்றது. கூட்டம் முடிவடைந்ததைத் தொடர்ந்து அப்பொழுது அறிவிக்கப்பட்ட பாராளுமன்ற தேர்தல் நடைமுறையின் காரணமாகவும் மன்ற கூட்டத்தை புதுப்பிக்கும் பணி நடைபெற்றதை அடுத்து மாமன்ற கூட்டத்தை மார்ச், ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதங்களில் கூட்டம் கூட்டப்படவில்லை. அனைத்து பணிகளும் முடிவடைந்த நிலையில் புதுப்பிக்கப்பட்ட மாமன்ற கூடத்தில் 12.7.2024 அன்று 23வது மாமன்ற கூட்டம் மண்டல குழு தலைவர் தி.மு. தனியரசு தலைமையில் உதவி ஆணையர் வே. நாவேந்திரன், செயற்பொறியாளர் சாகுபார் உசேன் பாபு மற்றும் சுகாதாரத்துறை ரீனா ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாமன்ற உறுப்பினர்கள், இளநிலை பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், மின்சாரத்துறை அதிகாரிகள், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், நகரமைப்புத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மாநகராட்சி பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் வைக்கப்பட்ட 173 அலுவலக தீர்மானங்கள் மாமன்ற உறுப்பினர்களால் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. முடிவில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது.